வெண்ணெய் பானையை உடைச்சு நெய்க்கு அலையும் விஜய், லட்டு மாதிரி சான்ஸ். தமிழகத்தை ஆளும் கட்சியான திமுகவும் ஆண்ட கட்சியான அதிமுகவும் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம் என தேடி தேடி பிற கட்சிகளை பிரபலங்களை தூக்கி வருகிறது. மேலும் வாக்கு சதவீதம் இருக்கிறதோ இல்லையோ கூட்டணிக்குள் வாருங்கள் என வெளிப்படையாக அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் அமமுக, தேமுதிக, பாமக, ஓபிஎஸ் என லட்டு மாதிரி கிடைத்த கூட்டணி வாய்ப்புகளை விஜயின் அடிவருடிகள் உடைத்துவிட்டார்கள் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இந்த தேர்தல் நிச்சயம் விஜய் தனித்து தான் போட்டியிட வேண்டிய நிலை இருப்பதாகவும் சொல்கின்றனர். 2026 சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் அனைத்தும் தங்கள் கூட்டணியை பலப்படுத்துவதில் தீவிரமாக இறங்கி வருகிறது. குறிப்பாக அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு பெரும் அரசியல் முகாம்களும் ஒரு ஓட்டு கூட வீணாகக்கூடாது என்ற நோக்குடன் களத்தில் இறங்கியுள்ளது. லெட்டர் பேட் வைத்திருக்கும் சிறிய கட்சிகள் முதல் செல்வாக்குள்ள தனிநபர் வரை அனைவரும் தங்களுடன் இணைத்துக் கொள்ள தீவிரம் காட்டி வருகிறது. அதன்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக கட்சி தாவல்கள் அரங்கேறி வருகிறது. அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் பணியில் பாஜக மிக வேகமாக செயல்பட்டு வருகிறது. பிரதமர் தலைமையில் மதுராந்தகத்தில் நடத்தப்பட்ட பிரமாண்ட பிரச்சார கூட்டம் அந்த கூட்டணிக்கு கிடைத்த முக்கியமான உளவியல் வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. மற்றொரு பக்கம் திமுகவும் நாம் பெரிய கட்சி என்ற மெத்தனத்தில் அமராமல் கூட்டணியை விரிவுபடுத்துவதிலும் கவனம் செலுத்தியுள்ளது. இதேபோல பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைகளும் திமுக தொடர்கிறது. இதற்கிடையே எதிர்க்கட்சிகளின் முகாம்களிலிருந்து செல்வாக்குள்ள தலைவர்கள் தங்கள் பக்கம் இழுக்கும் பணியில் திமுக அமைதியாக செய்து வருகிறது. அதேபோல அதிமுகவும் தங்களிடமிருந்து விலகிச் சென்ற சிலரை மீண்டும் கட்சிக்குள் இணைத்து தங்களது பழைய வலிமையை மீட்டெடுக்க முயன்று வருகிறது. இந்த நிலையில் இந்த இரு பெரும் கூட்டணிக்கு மாற்றாக வலுவான அரசியல் சக்தியாக மாறும் என எதிர்பார்க்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்த தவறியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அரசியல் அனுபவம் குறைவு, தெளிவான வழிகாட்டுதல் இல்லாமை போன்ற காரணங்களால் கூட்டணி அமைப்பதில் அந்த கட்சி தடுமாறி வருகிறது. அமமுக, காங்கிரஸ், தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் தவெக கூட்டணி நோக்கி எதிர்பார்ப்புடன் இருந்தபோதும் அதை செயல்படுத்தும் வகையான முயற்சிகள் அந்த கட்சிகள் இறங்கியதாக தெரியவில்லை. மேலும் ஜனநாயகன் திரைப்பட விவகாரம் மற்றும் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு விசாரணை போன்ற விஷயங்களில் விஜய் அரசியல் ரீதியான முடக்குவதில் பாஜக தந்திரமாக செயல்பட்டதாகவும் பேசப்படுகிறது. மொத்தத்தில் பல வருட அனுபவம் கொண்ட அரசியல் வீரர்கள் தேர்தல் களத்துக்கு தயாராகிவிட்ட நிலையில் புதிதாக அரசியலுக்கு வந்தவர் சரியான நேரத்தில் சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் தனித்து நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் என்பது அரசியல் கள யதார்த்தம் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.